Hello friends, அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு cotton saree friends, fancy cotton pattern இது. இது பாருங்கள், டூயல் டோனில் இருக்குது. இது வந்து ஒரு ப்ரௌன் கலர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. Saree பார்த்தீங்கன்னா இது trending saree friends. இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 499 சேலான பீஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு women's day ஆஃபராக 399க்கு கொடுக்குறோம். Brown red colour border. Cloth வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு செக்குடு பேட்டர்ன், நல்லா சைனிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வேர் பண்ணால். இது பாருங்கள், இதுலேயே ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் saree. Border பார்த்தீங்கன்னா இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். பார்டர் கலருக்கே ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் ப்ளவுஸு. உள்ளே இருக்குது. மடிப்பு கலைஞ்சா திருப்பி மடிக்க முடியாது. இது முந்தான. இந்த பிரிண்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்கான பிரிண்ட்டு. இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வெயிலுக்கும் நல்லாயிருக்கும், இந்த சம்மருக்கும் நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் யூஸு, டீச்சர்ஸு, இந்த மாதிரி டெய்லி யூஸு எல்லாத்துக்குமே இது வேர் பண்ணலாம். பாருங்கள், முந்தானி இந்த மாதிரி தான் வருது. ஒரு கலம்காரி டிசைனில் முந்தானி வந்துடுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸு. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது, ஜஸ்ட்டு 399 தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு சம்மருக்கு யூஸ் ஆகிற saree, cotton dual tone checked pattern, trending design. பாருங்கள், சாரியோட குவாலிட்டி இந்த மாதிரி இருக்குது. கலர் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலரும் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WhatsAppல் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த saree collections ரொம்ப ட்ரெண்டிங்காக அதே சமயத்தில் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.